குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஐங்கார ரூபிணீம் சத்யா ஐங்காராட்சரமாலினீம் ஐம்பீஜ ரூபிணீம் தேவி பாலாதேவி நமாம்யகம். இன்றைய பதிவு ஸ்ரீராம் குருஜி சேனல்ல எல்லாருக்கும் ஒரு பெரிய பயம் இருக்கு. சனிப்பெயர்ச்சி வரக்கூடிய அமாவாசை அன்று, ஞாயிற்றுக்கிழமை அன்று, சனிக்கிழமை அன்னைக்கு வருது. திருக்கணித பணிதம், அதுக்கு திருக்கணிதபடி அர்த்த மாசம் வருது அப்படிங்கிற மாதிரி ஒரு பயம். எல்லாருக்கும் என்ன இருக்கும்னா, சனி பெயர்ச்சி இன்னைக்கு வந்துட்டு போயிடுச்சுன்னா நான் நல்லா இருக்கும்னு எல்லா அஸ்ட்ராலஜியும் சொல்லிருக்காங்க, நல்லபடியா நடக்கும், இதுக்கப்புறம் வாழ்க்கை சூப்பரா போக போகுதுன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கிற சமயத்துல சனி பெயர்ச்சி இன்று இல்லை, அடுத்த மாசம் அடுத்த இன்னும் கொஞ்ச நாள் போயிடும் அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். யாரும் பயப்படணுங்கிற அவசியம் இல்லை. சனி பெயர்ச்சிங்கிறது வந்து ஒரு ஒரு பஞ்சாங்கம் படிதான் இருக்கே தவிர, ஒரு ஒரு பஞ்சாங்கத்துல இந்த பஞ்சாங்கத்துக்கு இப்போ வருது, இந்த பஞ்சாங்கத்துக்கு இப்போ வருது. நீங்க கணக்கு எடுத்துக்கக்கூடிய விஷயம், நம்ம எவ்வளோ நாள் பாத சனினா இவ்வளோ நாள், அஷ்டம சனினா இவ்வளோ நாள், ஏழரை நாட்டு சனினா இவ்வளோ நாள், அர்த்தாஷ்டம சனினா இவ்வளோ நாள் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கோ இல்லையோ, அந்த கணக்கை மனசுக்குள்ள வச்சுக்கணும். நான் ஒரு மண்டலம் நம்ம ஒரு வச்சுட்டு இருக்கோம். மாலை போட்டால் 48 நாள் விரதம், ஐயப்பனை தரிசனம் பண்ணணும், தரிசனம் பண்ணிட்டு வந்தா ஒரு நல்லது நடக்கணும்னு நம்ம எப்படி ஐயப்பன்ட்ட வேண்டிக்கிறோமோ அதே மாதிரி தான் நம்ம ஒரு விஷயம். நான் முன்னாடியே ஒரு பதிவில் சொல்லியிருப்பேன், சந்தனாபிஷேகம் பண்ணா சங்கடம் தீரும், பாலாபிஷேகம் பண்ணா பாவங்கள் நிவர்த்தியாகும். என்னன்னா பிதிரு சாபம்னு நிறைய பேர் ஒரு விஷயத்த ஜாதகத்தை படி பார்த்துட்டு பிதிரு சாபம் இருக்கு, இந்த இடத்துக்கு போங்கோ, திலோகம் பண்ணுங்க, நிறைய இருக்கு. அந்த பிதிரு சாபமானப்பட்டது என்னன்னா, என்னோட பாட்டி தாத்தா எனக்கு இப்போ பர்சனலாக என்ன சொல்லிட்டேன்னா, எங்கள் அம்மா எனக்கு இல்லை, எங்கள் அப்பா இருக்கார். அம்மா வந்து என்னை சீராட்டி கீராட்டி வளர்த்த அம்மா இறந்து போன அப்புறம் என்னை படுத்துவாங்கன்னு நான் எப்படி நினைப்பேன்? அப்போ எப்படி பிதிரு சாபம் வரும் இல்லையா? ஏன் இந்த சனி பெயர்ச்சியை இதை லிங்க் பண்றேன் அப்படின்னா, இந்த பிதிரு சாபமானப்பட்டது சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் சில பேருக்கு சில ஜாதகத்துல சில நட்சத்திரத்துக்கு வரும் அப்படிங்கிறத விஷயத்த பெரியவங்கெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதனால ரெண்டு விஷயம் என்னன்னா, ஒரு ஒரு பஞ்சாங்கப்படி தான் இந்த சனி பயிற்சியானப்பட்டது இருக்கு. கும்பத்திலேருந்து மீனத்துக்கு போறார் அப்படிங்கிற சமயத்துல நமக்கு சில விஷயம் நடக்கணும்னு இருந்தா நடக்கும். அதனால யாரும் சனி பயிற்சியை கண்டு பயப்படணும்னு அவசியம் இல்லை. ரெண்டு விஷயம் மட்டும் எல்லாரும் பண்ணுங்க. சனீஸ்வரருக்கு பிடிச்சது திலசாதம், எள்ளு பிடிக்கும். எண்ணெய் தேய்ச்சி குளிங்க. நல்ல நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கும் போது பரபரப்பரன்னு தேய்ச்சா எப்படி சூடு பறக்குதோ, சூடு பறந்ததுன்னா சனி போயிடும். சூடு பறந்ததுன்னா தலையில உச்சியில டென்ஷன் இல்லைன்னா நீங்க சுவாமியை சனி பெயர்ச்சி அது சனி பெயர்ச்சி அதெல்லாம் எதுவும் நினைக்க மாட்டேன் இல்லையா? நம்ம ஜாதகத்தை எது எதுக்கு எடுத்துட்டு போகணும்னு முதல்ல நினைச்சுக்கணும். எதுக்கு ஜாதகம் எடுத்துட்டு போகணும் பார்க்கணும். நீங்க எது எதுக்கெல்லாம் ஜாதகம் எடுத்துட்டு போறேல் அப்படிங்கிறத நீங்க உணர்ந்துக்கணும். நீங்க எது எதுக்கெல்லாம் எடுத்துட்டு போறேல் பத்தெல்லாம் நான் சொல்றேன். எனக்கு கல்யாணம் ஆகணும்னா ஜாதகத்தை எடுத்துட்டு போறேன். என் பொண்ணுக்கு குழந்தை பிறக்கணும்னா ஜாதகம் எடுத்துட்டு போறேன். நீங்க வேலையில சண்டை போட்டு வெளியில வந்து நீ வீட்டுல உட்காந்தேன்னா உங்க சண்டைக்கு ஜாதகத்தை எடுத்துட்டு போறேன். உங்களுக்கு உத்தியோகம் வியாபாரம் பண்றேன், அதுல நஷ்டம் ஆயிடுச்சுன்னா ஜாதகத்தை எடுத்துட்டு போறேன். அதுக்கெல்லாம் அடிக்கடி அடிக்கடி போகக்கூடாது. எப்படின்னா ஒரு சாஸ்திரத்துல ஒரு சாஸ்திரமே வேண்டாம், ஒரு ப்ராக்டிக்கலா நம்ம யோசிக்கணும் இல்லையா? ஹாஸ்பிட்டலுக்கு ஜுரம் அடிக்குது, 100ல போனாதான் பயம் வரணும். சும்மா ஒரு 10 15 50 வரம் இருந்தால் நீங்கள் பயப்படுவீங்களோ? ஆற்றுலேயே குரோசினை போட்டு உட்காந்து பத்து தூங்க மாட்டேலா? வெந்நீரில் ஆவியை பிடிச்சிட்டு சளி இருக்குன்னு என்ன பண்ணுறது? ஓவரா இருந்தால் மட்டும்தான் ஹாஸ்பிட்டல் யூஸ் பண்ணுறேன் இல்லையா? எது எதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்னு முதல்ல புரிஞ்சுக்கணும். எது எதுக்கு ஜாதகத்தை எடுத்துட்டு போகணும்னு புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி தான் ஜாதகத்தை குழந்தை பிறந்த உடனே எழுதாதீங்கோ, சாஸ்திரத்துல சொல்லலை. ஏன் இந்த சனி பெயர்ச்சி இதை லிங்க் பண்றங்கிறத நீங்க எல்லாம் புரிஞ்சுக்கணும். ஜாதகத்தை குழந்தை பிறந்தவொடனே எழுதணும்னு சொல்லலை. ஜாதகம் எதுக்கு எழுதுறோம்னா படிப்பு சம்பந்தமா அந்த குழந்தை நல்லா இருக்குமா, கல்யாணம் நல்லா ஆகுமா, உத்தியோகம், அப்போ அவன் கல்யாணம் ஆகிறதுக்கு இவ்வளோ வருஷம் இருக்கு. பிறந்த உடனே ஜாதகத்தை எழுதுறது. சில பேருக்கு ஜாதகம் எழுதுன உடனேவே ஒரு சின்ன தாக்கங்கள் இருக்கும். என்ன தாக்கம் இருக்கும்னா, அப்பா கூட பிறந்தான், ஐயோ நான் ஜாதகம் எழுதிட்டேன் அதனாலதான் இந்த தாக்கம் வருதுன்னு ஒரு தப்பான ஒரு வியூவை நீங்களாவே முடிவு பண்ணிக்கிறேன். அப்படிலாம் தப்பு. பிறந்த குழந்தைக்கு எந்த அப்பனும் தீங்கு நினைக்க போறதில்ல. குழந்தைக்கு எதுவும் கொடுக்கலனாலும் தீங்கு அது நினைக்க போறதில்ல. அது 2 வயசுக்கு அப்புறம்தான் அது உணர போறது, இது அப்பா இது அம்மான்னு சொல்ல போறது. அதுக்குள்ளே நீங்களே டிசைட் பண்ணாதீங்கோ அப்படிங்கிறத நான் சொல்றேன். அதனால ஜாதகத்தை எதுக்கு எடுக்கணுமோ அது எடுக்கும், எடுக்கலைன்னா பயம் வராது. நீங்க ஜாதகத்தை எடுத்துட்டு சனி பெயர்ச்சி நடக்கிறது, ராகு பெயர்ச்சி நடக்கிறது என்னன்னா ஜாதகத்தை பார்க்கணும். ஒரு ஜோசியர்கிட்ட போனேன்னா அந்த ஜோசியரையே ஃபாலோ பண்ணணும். நம்ம என்ன பண்றோம்னா, ஒரு யூடியூப்ல 10 ஜோசியர் இருப்பா, 10 ஜோசியர்கிட்டோட நம்பரையும் வாங்கிக்கிறோம், எல்லாரையும் செக் பண்றோம். நீங்க என்ன பண்றீங்கன்னா அவளோட ஒரு படிப்பையும் அவளோட தன்மையும் செக் பண்றேன் இல்லையா? அப்படி செக் பண்றது தப்பு. ஒரு ஜோசியரோட நம்பர் எடுத்தேன்னா அந்த ஜோசியர்கிட்ட போகணும், அவர் சொல்றத நம்பணும். அப்படி நம்புறதுக்கு நம்மளால முடியலன்னா 10 ஜாதகத்தை எடுக்கணும் வேண்டாம், ஜாதகத்தை எடுத்து அந்த ஜோசியர்கிட்ட போக வேண்டாம். ஒரு ஜோசியர்கிட்ட போங்கோ, அவர் சொல்றதை கேளுங்கோ, நடக்கும், அப்படியே இருங்கோ. அப்ப இல்லாம இந்த ஜோசியர் எதை பார்த்து சொன்னாலும் உங்களுக்கு தெரியாது, அந்த ஜோசியர் எந்த பஞ்சாங்கத்தை பார்த்தாலும் உங்களுக்கு தெரியாது. அவருக்கு ஒரு விஷயம் இருக்கும், இவருக்கு ஒரு விஷயம் இருக்கும். நீங்க என்ன பண்றீங்கன்னா 10 ஜோசியர்கிட்ட போய் செக் பண்ணிட்டு எல்லாரும் ஒரே மாதிரி தான் சொல்லணும், ஒரே நட்சத்திரம் தான் இருக்கும். அவங்க எந்த பஞ்சாங்கத்தை பார்த்தாங்கன்னு தெரியல, அவங்க முறை எப்படி படிச்சாங்கன்னு தெரியல. அதை தெரிஞ்சுக்காம நம்ம ஜோசியரையும் ஐயரையும் நம்ம திட்டுறோம். இவர்கிட்ட போனோம்பா சொன்னாரு, நடக்கவே இல்லை. நூத்துட்ட போன அங்க ஏதோ நல்லா சுமாரா சொன்னாரு, நூத்துட்ட போன பரவாயில்ல. அப்ப எதுக்கு ஜாதகம் பார்க்கறவங்களையும் அசிங்கப்படுத்துறீங்க, நம்மளையும் நம்ம அசிங்கப்படுத்திக்கிறோம் இல்லையா? ஒன்றும் ஜாதகம் எடுத்தா ஒரு ஜோசியர்கிட்ட போகணும். அதே மாதிரி ஒரு ஐயர் கல்யாணம் பண்ணி வைக்கிறார், அந்த ஐயர் அப்படியே ஃபாலோ பண்ணணும். அப்ப அந்த ஐயர் ஒழுங்கா பண்ணி வைக்கலன்னா ஐயா நான் மன்னிச்சிருக்கோம், ஓப்பனாவே ஐயா நான் மன்னிச்சிருக்கோம், நீங்க பார்த்துக்கணும். அதே மாதிரி ஜோசியர்கிட்டே சொல்லிடணும், ஐயா நீங்க பார்த்தேன் சந்தோஷம், எங்களுக்கு செட் ஆகல, நான் இன்னொரு ஜோசியர்கிட்ட சொல்லிட்டு போறேன். அந்த ஜோசியர் என்ன நினைச்சிட்டு இருப்பார், நம்ம பார்த்துருக்கோம், நல்லபடியா அந்த குழந்தை கல்யாணம் ஆயிருக்கும், நல்லபடியா ஜாதக ரீதியா அந்த பரிகாரம் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு அவர் நினைச்சுட்டு பண்றோம். நம்ம என்ன பண்றோம், ஜாதகத்தை பார்க்குறோம், எல்லாத்தையும் பண்றோம். நம்ம என்ன பண்றோம், அப்படியே மறந்துடும். கோயிலுக்கு போற மாதிரி தான். இந்த மாதிரி சனி பயிற்சியை பார்த்து பயப்பட வேண்டாம். சனி பயிற்சிங்கிறது ஒரு ஒரு பஞ்சாங்கத்தை சார்ந்து இருக்கு, அதை சார்ந்து சொல்லியிருப்பாங்க, சார்ந்து தான் வரப்போகிறது. இந்த சனி பெயர்ச்சி தாண்டனா நல்லா இருக்கும்னு நினைப்பீங்க. அந்த சனி பெயர்ச்சி அந்த டேட்ல, சனி பெயர்ச்சின்னா 2 டேட்ல வருது இல்லையா, 2 3 2 டேட்ல வரப்போது நம்மளுக்கு ரொம்ப சங்கடமா இருக்கும். இந்த சனி பெயர்ச்சி தாண்டிட்டா ரொம்ப சந்தோஷமா இருக்கும், நல்ல ஒரு நல்ல விஷயம் நடந்துரும்னு ஒரு நம்பிக்கையில இருக்கிறவங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன். அதனால நம்பிக்கையில இருக்கிறவங்க நம்பிக்கையிலேயே இருங்க, நடக்கும். இந்த சனி பெயர்ச்சி தாண்டினாலும் அடுத்த வரக்கூடிய டேட்ல குள்ள நடந்துரும் அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவத்துக்கு வரணும். சனி பெயர்ச்சியை பத்தி பயப்பட வேண்டாம். ஒரே விஷயம் பண்ணுங்க, ஸ்கூலுக்கு போயிட்டு அர்ச்சனை பண்ணணும்லாம் அவசியம் இல்லை. நல்லா எண்ணெய் தேய்ச்சி, நல்ல எண்ணெய் தேய்ச்சி குளிங்க, நல்ல எள்ளு சாதத்தை சாப்பிடுங்க, நல்லா தயிர் சாதம் ஆளு முதல் ஒரு பதிவுலேயே நம்ம சொல்லியிருக்கோம். தயிர் சாதத்தை ஒரு தானம் பண்ணுங்க போதும். எள்ளு சாதத்தை தானம் பண்ண வேண்டாம், தயிர் சாதத்தை தானம் பண்ணுங்க, நல்லெண்ணெயில விளக்கேற்றுங்க, நல்லபடியா நடக்கும். இந்த இன்னொரு விஷயம் சொன்னோம், இந்த பாம்பு பஞ்சாங்கம்னு ஒன்று சொல்லியிருக்கோம். திருக்கணிதம் வாக்கிய பஞ்சாங்கம், அதுல சார்ந்ததுதான் அந்த பாம்பு பஞ்சாங்கம். நாங்கெல்லாம் பாம்பு பஞ்சாங்கங்கிற சொல்லிட்டு இருக்கிறதுனால மட்டும் பாம்பு பஞ்சாங்கங்கிறத சொன்னோம். அதனால பாம்பு பஞ்சாங்கம் இன்னொரு பஞ்சாங்கம் இருக்கான்னு நீங்க நினைச்சுக்க வேண்டாம். திருக்கணிதம் வாக்கியம் இந்த ரெண்டுத்துல சேர்ந்ததுதான் அந்த பாம்பு பஞ்சாங்கம். நான் பாம்பு பஞ்சாங்கத்தை பிரிக்க வேண்டாம். இந்த பஞ்சாங்கங்கிறது நட்சத்திரம், யோகங்கள், கரணங்கள் இருக்கக்கூடியதுதான் பஞ்சாங்கம். பாம்பு பஞ்சாங்கங்கிறது இந்த திருக்கணிதம் வாக்கிய பஞ்சாங்கம் சேர்ந்தது தான், அதுல ஒன்று தான். அதனால இதை போட்டு டென்ஷன் ஆகிட்டு இருக்க வேண்டாம், இது தனியா ஒரு பாம்பு பஞ்சாங்கம் சொல்றாரே அப்படின்னு. திருக்கணிதம் வாக்கிய பஞ்சாங்கத்துல உள்ளக்கூடிய அந்த ரெண்டுத்துல ஒண்ணுதான் பாம்பு பஞ்சாங்கம்.
சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ராம் ராம்.